சிக்கனில் எவ்வளோ ப்ரோட்டீன் சத்து இருக்கோ அதே அளவுக்கு ப்ரோட்டீன் சத்து இருக்கிற மஸ்ரூம் கிரேவி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த மஸ்ரூம் கிரேவி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே பட்டை, சோம்பு, கசகசா, நட்சத்திர சோம்பு, கல்பாசி இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வறுபட்டதுமே 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே மஞ்சள் தூளும் சால்ட்டும் சேர்த்தா சீக்கிரம் வெங்காயம், தக்காளி, காய்கறிகள் எல்லாமே வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கலாம். கேஸ் சிலிண்டர் காலி ஆயிடுச்சு, அதனால் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த மஷ்ரூமை இதில் சேர்த்துக்க போகிறோம். மஷ்ரூமை இப்போது சேர்த்துடலாம். கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணிவிட்டு. இந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதோட கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மஸ்ரூம் கிரேவி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. இப்போ வதக்கும் பொழுதே கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிட்டோம்ல, இதுலேயே பாதி வெந்துடும். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கிட்டால் போதும். திட்டமான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம குக் பண்ணிக்கலாம்.
நம்ம கிரேவியாகவும் செஞ்சுக்கலாம், செமி கிரேவியாகவும் செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு எப்படி தேவைப்படுதோ, நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து கிரேவியாக தான் வச்சுருக்கேன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். சூப்பராக மஸ்ரூம் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.